வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி பல பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டே இருக்கிற நீங்க ரிலாக்ஸ் ஆகி சிரிக்க ஒரு நகைச்சுவை கதைய நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப நாள் எந்த ஒரு வேலையும் கிடைக்காததுனால ஊர் ஊரா வந்த ஒருத்தரு ஒரு நாள் அந்த ஊர்லயே ஒரு மருத்துவமனையை ஆரம்பிச்சு டாக்டர் ஆயிடலான்னு முடிவு செஞ்சாரு. அந்த ஊர்லயே ஒரு இடத்த பார்த்து ஒரு மருத்துவமனைய ஆரம்பிச்சிட்டாரு. எந்த நோயாக இருந்தாலும் ஐநூறு ரூபாயில் குணப்படுத்தப்படும். நோய் சரியாகவில்லை எனில் ஆயிரம் ரூபாய் திருப்பி அளிக்கப்படும் அப்படின்னு ஒரு போர்டையும் எழுதி வாசல்ல பெருசா வச்சாரு. அந்த போர்டை பார்த்த ஒருத்தரு இவரு போலி டாக்டர் தான்னு தெரிஞ்சுக்கிட்டு இவகிட்ட எப்படியாவது ஆயிரம் ரூபாய் வாங்கிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மருத்துவமனைக்குள்ள போனாரு. அவர் அந்த டாக்டர் கிட்ட போய், டாக்டர், என்னோட நாக்குல எந்த சுவையையும் உணர முடியல அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அந்த டாக்டர் நர்ஸ பார்த்து, அந்த பத்தாவது நம்பர் பாட்டில்ல இருக்க மருந்தை எடுத்து இவர் வாயில ஐந்து சொட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த நர்ஸும் டாக்டர் சொன்ன மாதிரியே மருந்த வாயில ஊத்துனாங்க. உடனே அவரு, ஐயோ டாக்டர், இது பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு பதறினாரு. அதுக்கு அந்த டாக்டரும், வெரி குட், மருந்து வேலை செய்யுது, உங்களால இப்ப சுவைய உணர முடியுது, எடுங்க பீஸ் ஐநூறு அப்படின்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாம அவரும் ஐநூறு ரூபாயை எடுத்து டாக்டர் கிட்ட கொடுத்தாரு. ஐநூறு ரூபாய் போச்சே அப்படிங்கிற கவலை ஒரு பக்கம். ஆனாலும் எப்படியாவது அந்த டாக்டர் கிட்ட ஆயிரம் ரூபாய வாங்கிடணும் அப்படிங்கிற ஆசை ஒரு பக்கம். அதனால அவரு ரெண்டு நாள் கழிச்சு அந்த டாக்டரை பார்க்க மறுபடியும் போனாரு. டாக்டர், எனக்கு மறதி ரொம்ப அதிகமா இருக்கு, குணப்படுத்துங்க அப்படின்னு டாக்டர் கிட்ட சொன்னாரு. அத கேட்ட அந்த டாக்டர், நர்ஸ், அந்த பத்தாவது நம்பர் பாட்டில்ல இருக்க மருந்தை எடுத்து இவர் வாயில ஐந்து சொட்டு விடுங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே அவரு தன்னை மறந்து, டாக்டர், அது பெட்ரோல் ஆச்சே அப்படின்னு பதறி போய் சொன்னாரு. உடனே அந்த டாக்டர், வெரி குட், உங்க மெமரி பவர் திரும்ப வந்துருச்சு, எடுங்க ஃபீஸ் ஐநூறு அப்படின்னு சொன்ன உடனே வேற வழி இல்லாம இவரும் ஐநூறு ரூபாயை எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த தடவை எப்படியாவது ஆயிரம் ரூபாய் வாங்கிடணும் அப்படின்னு யோசிச்சு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் டாக்டர் பார்க்க போறாரு. அங்க போய், டாக்டர், எனக்கு கண் பார்வை சரியில்லை, குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த டாக்டரும், சாரி, என்கிட்ட கண் பார்வைய குணப்படுத்த மருந்து இல்ல, இந்தாங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுக்கறாரு. அத வாங்குனவரு, டாக்டர், ஐநூறு ரூபாய் தான் குடுக்கறீங்க அப்படின்னு பதட்டத்தோட சொன்னாரு. அத கேட்ட டாக்டர், வெரி குட், உங்க பார்வை இப்ப நல்லா ஆயிடுச்சு, எடுங்க ஃபீஸ் ஐநூறு ரூபாய் அப்படின்னு கேட்டாரு. அத கேட்டு டாக்டர் கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிடலாம்னு போனவரு அதிர்ச்சி ஆயிட்டாரு.